எங்க வெளியே போறீங்க? புருஷன் முன்னாடி சண்டை நாலு செவத்துக்குள்ளதான் இருக்கணும்.
அதுக்காக நான் தப்பிச்சு போறது கூட எனக்கு உரிமை இல்லையா?
ஜான்சன், நானே கல்யாணத்துக்கு அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்கேன். சாப்பாடு செய்யணும், பாத்திரம் கழுவணும், எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு ஹெல்ப்பாவது பண்றியா நீ?
ஏ, உனக்கு இந்த சாரி சூப்பரா இருக்கு.
அப்படியா? காலைல கட்டும் போதே எனக்கு தெரியும், நல்லா இருந்தது. கண்ணாடி முன்னாடி பார்க்கும் போதே நல்லா இருக்குல்ல?
கலர் கூட நல்லா இருக்கு. நானா இதே மாதிரி சாரி ரெண்டு சாரி ஆன்லைன்ல எடுத்துறேன்னா.
அப்படியா?
ம்.
சரி சரி சரி, சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன். நீ ஆபீஸ்க்கு குளிச்சுட்டு கிளம்பும் போது சாப்பிட்டுட்டு போய் போன.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
ஜான்சன், வாரம் ஃபுல்லா வேலைக்கு போற, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு.
என்னடி
அன்னைக்கும் என்ன பண்ற? டைம் கிடைக்கும் போது போன் பண்ற, இல்லைன்னா படுத்து நல்லா தூங்கிடுற. சரியா? சரின்னு சொல்லி இன்னைக்கு லீவ் ஆபீஸ். இன்னைக்காவது வந்து என்கிட்ட பேசலாம்ல. இன்னைக்கும் போன் நோண்டிட்டே உட்காந்துருக்கேன். என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு ஒண்ணுமே இல்லையா?
எனக்கு பேச ஒன்றும் இல்லை.
ஆமாப்பா, என்கிட்ட பேசுறதுக்குலாம் ஒண்ணுமே இருக்காது. இதே வேற யாருன்னா இருந்தாங்கன்னா மணிக்கணக்குல உட்காந்து பேசுவேன்.
உங்கள் ஃபேனை பற்றியா எவ்வளோ அழுக்கு இருக்கு.
சில்வண்டு சிக்கு சிறுத்தை சிக்காதிலே.
என்ன ஜான்சன் காலையில சோகமா உட்காந்துட்டு இருக்க, என்னாச்சு?
நைட்லாம் தூக்கமே இல்லை தெரியுமா?
ஏன் என்னாச்சு? ஆமா, நானே கேட்கணும்னு நினைச்சேன். ஏன் தூக்கத்துல சிரிச்சா அப்புறம் பார்த்தா ஓன்னு உட்காந்து அழுதுட்டு இருந்த?
நைட்டு ஒரு கனவு கண்டேன்.
என்ன கனவு?
எனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணுற மாதிரி பேசியிருந்தாங்க. அதான்.
ஓ, ரெண்டாவது கல்யாணமா? அதனாலதான் சிரிச்சுட்டு உட்காந்துருந்தா. சரி ஓகே, அப்ப எதுக்கும் திடீர்னு உட்காந்து அழுத?
ஆமாம், கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்து பொண்ணு உட்கார வச்சாங்க. திரும்பி பார்த்தா அதுலேயும் நீ தான் இருந்த. ஏ காயத்ரி, என்ன கையில் பேண்டு மாட்டிட்டு இருக்க?
ம், அது ஒன்றும் இல்லை, பீரோ ஃபுல்லா க்ளீன் பண்ணனா எல்லா துணியும் மடிச்சு ஏற கட்டி பார்த்தா அடியில ரேக்ல இது இருந்தது.
ம்.
சரி சும்மா இருக்கேன்னு சொல்லி எடுத்து மாட்டேங்கினேன். வா, வீட்டுக்கு வந்து எவ்வளவு நேரம் எல்லாரும் அமைதியா உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு காப்பி தண்ணி டீ எல்லாம் போட்டு தரணும் தெரியாத உனக்கு? எவ்வளவு நேரம் வாங்கன்னு கூட கூப்பிட்டியா நீ?
ஏ, அவங்க யாருமே இல்லடி அங்க.
யாருமே இல்லையா? அப்ப இன்னும் மயிருக்கு ஃபேனு லைட் எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்க. இந்த ஜான்சன் ஜூஸ் இந்தா.
காயத்ரி, என்ன ஜூஸ் இது?
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? டேஸ்டா இருக்குல்ல?
எனக்கு கருமனே தெரில. குஷ்டு நான் செத்து போயிட்டா மேலே இருக்கிறவன் கேட்பாலாம் என்னத்த குஷ்டு செத்த அப்படின்ட்டு. அதுக்கு சொல்லணும்ல.
ஏ காயத்ரி, இந்த லிப்ஸ்டிக் போடேன்.
என்ன ஜான்சன்? எதுக்கு?
கீழே உதற மட்டும் போட்டு நான் சொல்கிறேன். நான் இப்போ ஒரு வார்த்தை சொல்கிறேன்.
ஆ.
அந்த வார்த்தை வந்து கீழே உதடும் மேல் உதடும் ஒட்டாமல் லிப்ஸ்டிக் ஒட்டாமல் சொல்லு பார்ப்போம்.
சொல்லு.
Coca Cola.
Coca Cola.
ஏ லூஸு, நீ நார்மலாக சொன்னாலே அது ரெண்டும் ஒட்டாதுடி.
Coca Cola. ஏ ஆமா.